I love Diamer.
Urdu नहीं बोल सकता है?
नहीं नहीं नहीं, no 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 no.
பாருங்க, இந்த ஆளை பார்த்தா எல்லாருமே கேட்கறது இந்த மூஞ்சி ராசி அப்படி. மூஞ்சி காட்டுங்க. Okay, we will see you again.
Thank you, thank you. I miss you.
<laughs> Miss you too bro. Okay, பாருங்க எவ்வளவு கஷ்டமான பாதைன்னு சொல்லி. AJ travel travel. பாருங்க இந்த இடத்த எவ்வளவு கஷ்டம்னு சொல்லி. ஐயோ பாருங்க, இதுல விழுந்தா முடிஞ்சு. Good morning boys, welcome back to the channel. நீங்கள் பார்த்து கொண்டு இப்போது ஏஜே ட்ரோலர்ஸ், நான் உங்களோட அர்ஷாட். இப்போ எங்கே இருக்கிறேன்னு சொல்லி பார்த்தீங்கன்னா பாகிஸ்தானில் சில்லான்னு சொல்லக்கூடிய இடத்துல தான் இருக்கிறேன். அதாவது நோர்த் பாகிஸ்தானில் இருக்கிற இடத்துல தான் இருக்கிறேன். என்னை பின்னுக்கு இருக்கிற காட்சியில் பார்த்தாலே உங்களுக்கு விளங்கக்கூடிய மாதிரி இருக்கும் நான் எங்கே இருக்கேன்னு சொல்லி. நேற்று நாங்கள் வந்து இஸ்லாமாபாத்லேருந்து இந்த இடத்துக்கு வந்திருந்தோம், அந்த காணொலியை பார்த்துருப்பீங்க. அதே போல் இன்னைக்கு வந்து ஃபேரி மீடோஸ்ன்னு சொல்லக்கூடிய, அதாவது தேவதைகளின் தேசம்னு சொல்லக்கூடிய ஒரு தேசத்துக்கு தான் போக போகிறோம். அதில் வந்து நிறைய ட்ரெக்கிங், ஹைக்கிங், மலையேற்றங்கள் எல்லாம் ஈக்க போகுது. ரொம்பவே நல்ல இன்ட்ரெஸ்டான ஒரு கண்டென்ட்டாக இது இருக்க போகுது. கட்டாயம் வீடியோ முழுமையாக பாருங்கள். அதே போல் நிறைய பேர் வந்து வீடியோ பார்க்குறீங்க, சப்ஸ்கிரைப் பண்ணாமல் பார்க்குறீங்க. அதனால் சப்ஸ்கிரைப் பண்ணி பெல் பட்டனையும் தட்டி விடுங்க. உங்களோட ஆதரவுகள் எதிர்பார்த்தோன்னா அர்ஷத் ஜலீல் பாகிஸ்தான்ல இருந்து அப்படின்னா வாங்க போவோம். வீடியோவுக்கு போகிறதுக்கு முன்னுக்கு நான் இருக்கிற இந்த இடங்களையும் நான் நேற்று வந்து தங்கின இந்த ரெஸ்டாரண்ட்டை வந்து உங்களுக்கு ஃபுல்லாக காட்டிக்கொள்கிறேங்க. அதாவது பாருங்க, சரியாக நான் வந்து இப்போ பெல்கனியில் தான் இருக்கிறேன். பெல்கனியில் இருந்து பார்க்கக்கொள்ள இந்த சைடு ஃபுல்லாகவே அப்படின்னா நாலு பக்கங்கள் ஃபுல்லாகவே சுற்றி வர மலை தொடருங்க தாங்க. இப்போ பாருங்க, இந்த இடமெல்லாம் அப்படியே மலை தொடருங்க. இந்த இடங்கள்ல வயல் நிலங்கள் காணப்படுது. மக்கள் எல்லாம் போயிட்டு போயிட்டு வராங்க. பாருங்க, இந்த இடங்கள்ல எல்லாம் குட்டி பிள்ளைங்கள்லாம் இருக்கு. ஒரு வில்லேஜ் லைஃப் வந்து இந்த இடத்துல வாழ்றாங்க. இந்த மேல் துண்டுல எல்லாம் வந்து வீடுகள் காணக்கூடியது. இப்படி இந்த சைடில் பார்த்தோம்னா இந்த சைட்லேயும் பெரிய பெரிய மலைங்க. பாருங்க எப்படி இருக்குன்னு எண்ணில் அடங்காத வானை தொடக்கூடிய அளவுல மலைகள் காணப்படுது. அதாவது நேத்து நாங்க வந்த தூரம் சுமார் ஒரு 150-200 கிலோமீட்டர் இருக்குங்க. அந்த 200 கிலோமீட்டருக்கு இதே மாதிரி மலைகள்ல தான் கடந்து வந்தோம். உண்மையிலுமே வேற லெவல். ஒவ்வொரு நாட்டுக்கு கடவுள் வந்து ஒவ்வொரு வளங்கள் கொடுத்துருப்பான்னு சொல்லுவாங்க. அதே போல பாகிஸ்தானுக்கு நிறைய வளங்கள் காணப்படுதுங்க. அப்படின்னா இதுதான் அந்த பெல்கனி. அதே போல இந்த ரெஸ்டாரண்ட்டை வந்து கட்டாயம் சொல்லி ஆகணுங்க. பாருங்க, இப்படி நிறைய இடங்கள் இருக்கு. நான் கீழே போயிட்டு காட்டுறேன். உண்மையிலுமே நான் நிறைய இடங்கள்ல தங்கி இருக்கேன். ஆனா இந்த மாதிரி இடங்கள்ல தங்கி இல்லை, வேற லெவல் நல்லா மெயின்டைன் பண்றாங்க. எப்படி இருக்குன்னு சொல்லி பாருங்க. இதுல தான் தங்கி இருந்தோம். அப்படி இந்த சைடில் வந்தோம்னு சொன்னா இந்த இடத்துல வந்து கார்டன் மாதிரி செய்கிறாங்க. அப்படின்னா வார கெஸ்ட் மாரெல்லாம் எனக்கு உட்காந்துக்கிட்டு ரெஸ்ட் எடுத்துக்கிட்டு நல்லா பேசி கொண்டிருக்கிற மாதிரி செஞ்சு வச்சிருக்காங்க. அதே போல் மிக முக்கியமான அம்சம் என்னன்னு சொன்னால் இந்த இடங்கள் ஃபுல்லாகவே பூக்களினால அலங்கரிச்சிக்கிறாங்க. பாருங்க எப்படி இருக்குன்னு சொல்லி.
வேற லெவல். இதெல்லாம் பாருங்கள், எவ்வளோ ரோசா பூக்கள் இந்த இடங்கள் இருக்குன்னு சொல்லி பாருங்கள். இதெல்லாம் பூக்கள் நிறைய நாட்டு இருக்காங்க. பாருங்க, இந்த ரோசாவெல்லாம் எப்படி இருக்குன்னு சொல்லி வேற லெவலுங்க. உண்மையிலுமே இயற்கை ரசிகன்னு சொல்லக்கூடிய எனக்கு ரொம்பவே பெருமையாக இருக்குது. இது மாதிரி இடங்கள்ல மன நிம்மதியை தரக்கூடிய இடமா காணப்படுதுங்க. பாருங்க எவ்வளோ பூக்கள்னு சொல்லி. இந்த சைடெல்லாம் பூக்கள் இன்னைக்கு உட்காந்துக்கிட்டு சில் பண்ணுற மாதிரி தான் செஞ்சு வச்சுருக்காங்க. ரொம்ப அழகாக இருக்குது இந்த இடங்கள்லாம். பாருங்க எப்படியே சொல்லி நிறைய பூக்கள்ங்க. இங்க பாருங்க எப்படி இருக்குன்னு சொல்லி. வெள்ளை பூக்களா, ரோஸ் பூக்களா, மஞ்சள் பூக்களா, இப்படி நிறைய பூக்கள் பாருங்க. இந்த இடங்கள்ல பார்த்தீங்கன்னு சொன்னால் நிறைய குருவிகள் வந்து இருக்குது. அதாவது இந்த இடம் வந்து ரொம்பவே இயற்கையான முறையிலேயே தான் அமைக்கப்பட்டிருக்குது. ரொம்ப நல்லா இருக்குது. இந்த இடத்துல இருந்து நாங்கள் இப்போ போகிறோம். அப்படி அடுத்து என்னென்ன போகிறோம்னு சொல்லி காணொலியில் பாருங்க. ஒன்றா சாப்பிட போகிறோம். சாப்பிட்டு அப்படி போகிறத நான் கட்டாயம் உங்களுக்கு காட்டுறேன் எப்படி இருக்குன்னு சொல்லி பாருங்க. ஓகே, நான் வந்து சாப்பாடு வரங்காட்டி வெயிட் பண்ணி கொண்டிருக்கிறோம். எங்கே போகிறோம்னு பார்த்தா இன்னைக்கு ஃபேரி மிடோஸ்னு சொல்லக்கூடிய இடம் தான். அதாவது பாகிஸ்தானில் இதய பகுதின்னு சொல்லக்கூடிய ஒரு இடம், அங்கே தான் போகிறோம். அங்கே வந்து போகிறோம் எப்படின்னு சொன்னால் வந்து நாங்கள் வந்து காரில் வந்து போகல. அதனால 4x4 ஜீப்பில் தான் அந்த இடத்துல போகணும். ரோட் வந்து ரொம்பவே மோசமாக இருக்கும். அதில் போயிட்டு 2 ஹவருக்கு மேலே ஹைக் பண்ணி தான் ஃபேரி மீடோஸ்னு சொல்லக்கூடிய அந்த இடத்துக்கு போகணும். போயிட்டு பார்ப்போம் எப்படி இருக்குன்னு சொல்லி. ஓகே, இன்னைக்கு எங்களோட காலை சாப்பாடு என்ன வந்திருக்குன்னு சொன்னால் கொஸ் பராட்டான்னு சொல்லக்கூடிய பராட்டம். அதாவது பராட்டாவில் எண்ணெய் எதுவுமே போடாமல் அப்படியே கொண்டு வந்துருக்கிறாங்க. அதே போல் ஒம்லெட்டும் தான் இது. அதை சாப்பிட்டு அப்படியே போயிடுவோம். அதாவது ஏற்கனவே லேட் ஆகிடுச்சுன்னு தான் சொல்லலாம். பாருங்கள், இப்போ டைமை பார்த்தீங்கன்னு சொன்னால் பாகிஸ்தானில் வந்து 10:05, இலங்கை நேரப்படி 10:35. அதே போல் டீ சாய்ன்னு சொல்லுவோம். டீயை வந்து இப்படி தான் கொண்டு வருவாங்க. பாருங்கள், கூஜாவில் அப்படியே கொண்டு வந்துருக்கிறாங்க. ஓகே, நாங்கள் வந்து இப்போ சில்லாஸ் டவுனால் போய்த்து கொண்டிருக்கிறோம். இந்த டவுனை பாருங்கள் எப்படின்னு சொல்லி 4 சைட்லேயும் வந்து ஃபுல்லாகவே மலை தொடர்களால் தான் சூழப்பட்டிருக்குது. முன்னுக்காக இருக்கட்டும், இடை சைடாக இருக்கட்டும், வலது சைடாக இருக்கட்டும், பின்னுக்காக இருக்கட்டும், சுற்றி வர மலை தொடர்களால் சூழப்பட்ட ஒரு நகரம்னு தான் இதை சொல்லலாம். பாருங்கள், பெரிய பெரிய கன்ஸ்ட்ரக்ஷன் ஃபீல்டுக்கு தேவையான அந்த சிமெண்டி வயெல்லாம் எடுத்துக்கொண்டு நிறைய லொரிகள் எல்லாம் அதே போல் டிப்பர் இதெல்லாம் பெய்து கொண்டு இருக்குதுன்னு தான் சொல்லலாம் இந்த இடங்கள்ல. ஆனால் நிறைய கேரேஜ் இந்த இடங்கள்ல காணக்கூடிய மாதிரி இருக்குது பாருங்க இந்த டவுனில். உங்களுக்கு இந்த வியூவை பாருங்க எப்படி இருக்குன்னு சொல்லி. அதாவது ரோட் வந்து 2 மலை தொடர்களுக்கும் நடுவில் தான் நீங்கள் போயிட்டு கொண்டிருக்க பாருங்க, எவ்வளோ அழகா இருக்குன்னு சொல்லி இந்த இடங்கள். இந்த இடங்கள் வந்து மரங்கள் இருந்துச்சுன்னா எந்த அளவுக்கு அழகா இருக்கும். ஆனால் மரங்கள் வந்து 1 2 தான் காணக்கூடிய மாதிரி இருக்குது. அதே போல் இந்த மலையில பார்த்தீங்கன்னு சொன்னால் ஃபுல்லாகவே கல்லுகள் தான் விளங்கக்கூடிய மாதிரி இருக்குது பாருங்க. இந்த இடத்துல பாருங்க, எந்த ஒரு வீடுகளும் கட்டிடங்கள் எதுவுமே இல்லை. ஃபுல்லாகவே தரை மட்டமாக இந்த கல்லுகளுக்குரிய இதாக தான் காணப்படுது பாருங்க.
அதே போல் இந்த சைடில் இந்த கருங்கல் எல்லாம் உடைக்கிற மிஷின் எல்லாம் காணப்படுது. அதாவது மெட்டல் வகையெல்லாம் இருக்கட்டும், கன்ஸ்ட்ரக்ஷன் ஃபீல்டுக்கு தேவையான அனைத்து கல்லுகளையும் இந்த இடங்கள்ல இருந்து எடுத்துட்டு போவாங்க போல. பாருங்க, இந்த சைடில் ஒரு பாலம் ஒன்று போகுது, தொங்கு பாலம் மாதிரி ரொம்ப அழகா இருக்கு பாருங்க. அதாவது மலைக்கு அந்த சைட்ல இருந்தும் இந்த சைடுக்கு வாரத்துக்கு மாதிரி. இந்த இடங்கள்ல நிறைய தொங்கு பாலங்கள் பார்க்கக்கூடிய மாதிரி இருக்குங்க. அதாவது இப்போ நாங்கள் இன்னைக்கு நேற்று பயணத்துல கூட இன்னைக்கும் வந்த பயணத்துல கூட ஒரு 5-6 தொங்கு பாலங்கள் கண்ணும். அதாவது மலை அடிவாரத்துக்கு அந்த சைடுக்கு போகிறது, இந்த ரோட்ல இந்த சைடுல இருந்து மலையில அந்த சைடுக்கு போறதுக்கு ஏற்ற மாதிரி அந்த பாலங்கள் அமைக்கப்பட்டு இருக்கு. ஏன்னா மக்களும் அந்த சைட்ல இருக்கிற மலை அடிவாரங்கள்ல வாழ்ந்து கொண்டிருக்கிறாங்கன்னு தான் சொல்லலாம். இந்த இடத்துல பாருங்க, இந்த இடத்துல மட்டும் பச்சை பசேல்னு மரங்கள் எல்லாம் விளங்குது பாருங்க கீழ் பகுதியில. ஓகேங்க, கொஞ்சம் தூரம் வரக்கொள்ளையே இன்னைக்கு 0 பாயிண்ட்னு ஒரு இடம் உண்டு. பாபு ஸ்டார் ஸ்டொப்னு சொல்லுவோம். அதாவது 0 பாயிண்ட்ங்க. இந்த இடத்துல மூன்று சைட்லயே மூன்று சந்தி, முச்சந்தின்னு சொல்லுவோம் பாருங்க. லொரி எப்படி போகுதுன்னு சொல்லி பாருங்க, வேற லெவலுங்க. இந்த இடத்துல இந்த சைட்ல இருந்து தான் வந்தோம் பாருங்க. இந்த சைட்ல பார்த்தாலே உங்களுக்கு விளங்கும், ரெண்டு மலைக்கு குடைந்து அதுக்குள்ளாக தான் எடுத்திருக்கு. இந்த சைட்ல பாபு ஸ்டார் டேங்க்னு சொல்லக்கூடிய அந்த இடம் பாருங்க எப்படி இருக்குன்னு சொல்லி. இந்த ரோட் வந்து க்ளோஸ் பண்ணியிருக்காங்க போல. பாருங்க எப்படி இருக்குன்னு சொல்லி. பாபு ஸ்டாருக்கு வந்து 42 கிலோமீட்டர், நரானுக்கு வந்து 107 கிலோமீட்டர், ககானுக்கு வந்து 130, அதே போல் பலக்கோட்டுக்கு 188, அபோடாபாத்னு சொல்ல 259, இஸ்லாமாபாத்துக்கு 388 கிலோமீட்டர். நாங்கள் இதில் தான் வர பத்தமான இந்த ரோட் வந்து க்ளோஸ் பண்ணியிருக்காங்கன்னு சொல்லியிருந்தாங்க. பாருங்க எப்படி இருக்குன்னு சொல்லி. நான் வந்திருந்தா இந்த ரோட்ல தான் வந்திருப்போங்க. என்னை பின்னுக்கு இருக்கிற இந்த ரோட் தான் க்ளோஸ் பண்ணியிருந்தோம். இல்லாட்டி நாங்கள் வந்து இஸ்லாமாபாத்ல இருந்து இந்த உன்சாக்கு போகிற வழியில இந்த வழியில தான் போக பார்த்தோம். இந்த வழி வந்து மூடி இருக்கிறதால தான் நாங்கள் வந்து சில்லாக்கு வந்து அப்படியே இந்த சைடால வந்தோம். பாருங்க வாகனங்கள் எல்லாம் வருது. அதே போல் மேலே வந்து நிறைய கிலோமீட்டர் எல்லாம் போட்டு தூரங்களுக்கான இடங்களுக்கான தூரங்களும் இந்த இடங்கள்ல போடப்பட்டிருக்குதுங்க. அதே போல் இந்த சைடில் பார்த்தீங்கன்னு சொன்னால் வா, பயிர் செய்ய, அதாவது வெங்காயம்னு நினைக்கிறேன், சைடில் பயிர் செய்கிறாங்க. பாருங்க இந்த இடம் எப்படி இருக்குன்னு சொல்லி பாருங்க. மலைத்தொடர், அதே போல் ஒரு ஆறு, அந்த இடங்கள்ல இப்படி விவசாயம் செஞ்சு கொண்டிருக்கிறாங்க. வேற லெவல். I love Diamer. முச்சந்திலிருந்து அப்படியே வந்துட்டோம். வரக்கொல்லையே இங்க பாருங்க, ஈனே தான் முச்சந்தி இருக்கு. இங்கனைக்கு வரக்குள்ள I love தியாமீர்னு சொல்ல இடம் இல்ல போட்டோ எடுக்கக்கூடிய மாதிரி இருக்கு. இந்த ரோட்ல வந்து நிறைய இடங்கள்ல போட்டோ எடுக்கக்கூடிய மாதிரி இருக்கு. அதாவது மெமரிஸ் நான் வேற வேற நாடுகள்ல இருந்து வர்றதால அப்படி இருக்கக்கூடிய மாதிரி இருக்கு. இந்த இடத்துல பாருங்க இந்த வியூவை. இப்ப நாங்க இங்கே போகல, இங்கனைக்கு போட்டோ எடுக்கக்கூடிய மாதிரி ஒரு ஆசை ஒன்று வர்றதானே செய்யுங்க. பாருங்க வியூவை. இந்த பாலம் ஒன்று இருக்கு, பிரிட்ஜ் ஒன்று இருக்கு. அதாவது இந்த மலைத்தொடர்ல இருந்து அந்த மலைத்தொடருக்கு போற மாதிரி பிரிட்ஜ், அது இணைக்கிற அந்த பிரிட்ஜ் பாலம் தான் இது. பாருங்க, அதுல லொரி ஒன்று வருது. ரொம்ப அழகான ஒரு இடம் ஒண்ணுங்க. கீழே வந்து ஆறு போகுது, இந்த சைட்ல வயல்வெளி வலிக்குது. எப்படி இருக்கு இந்த வியூவை பாருங்க. அதாவது அந்த சைட்ல அப்படியே மலை தொடர்கள் இதெல்லாம் அந்த ஸ்னோ டைம்ல பாத்தீங்கன்னு சொன்னா எப்படி இருக்கும்னு யோசிச்சு பாருங்க. வேற லெவலுங்க.
ஓகே, இவ்வளோ நேரம் வந்து நாங்கள் பாலைவனம் மாதிரி இருக்கிற அந்த மணல் பிரதேசம், கல்லு மலைகள் இருக்கிற இடங்களை தாண்டி இப்போ வந்து பச்சை பசேல் நிற்கக்கூடிய மரங்கள், அதே போல் வயல் நிலங்கள் மாதிரி காணக்கூடிய பயிர்ச்செய்கள் இருக்கிற இடங்களுக்கு இப்போ வைத்து கொண்டிருக்கிறோம். இந்த இடங்கள்ல வந்து வீடுகள், அதே போல் மரங்கள், இதெல்லாம் பச்சை பசேல்னு ரொம்ப அழகாகவே இருக்குன்னு சொல்லலாம். பாருங்க, இன்னைக்கு ஸ்கூல்னு சொல்லி ஒரு போர்டு ஒன்று மடிக்கப்பட்டிருக்கு பாருங்க.
Okay.
இந்த இடங்கள் ஃபுல்லாகவே ரொம்ப அழகா இருக்கு பாருங்க. மறுபடியும் இன்னைக்கு கல்லுகளான மதில்கள் எல்லாம் காணக்கூடிய மாதிரி இருக்கு. இந்த இடங்கள்ல வீடுகள்லாம் இருந்திருக்கலாம், ஆனா இப்பதான் குடியேற்றங்கள் எல்லாம் ஆண்டு போயிருக்குன்னு சொல்லலாம் இந்த இடங்கள்ல.
And there is my son.
Aha.
His name is Fakhar Zaman.
Fahar.
Fahar Zaman.
How many days you are?
2 days, huh? 2 days.
Okay. My name is Fazal.
Fazal.
Okay.
Oh, you, if you want to cup of tea,
No.
<laughs> No, brother.
Cold drink.
No.
We just had our breakfast. Thank you so much.
Okay.
Nice to meet you.
Yes. You too also.
Shukriya.
And one you are guide coming with you.
Yeah. Okay.
Yeah,
You have space here?
Yeah.
Tarak.
Kini
इसका नाम भी तारक, आपका नाम भी तारक।
उनकी सही हो गया। अच्छा,
ये तो और अच्छा हो गया। हाँ।
Yes, guide.
Guide, okay.
Okay. Fairy meadows.
Okay.
2 day.
2 days.
2 days. Okay.
அப்போ நாங்கள் இவரை மிஸ் பண்ண போகிறோம் 2 நாளைக்கு. இவர் தான் புதுசாக வரேங்க கைட்.
ये आप भी उर्दू नहीं बोल सकता है?
नहीं, no, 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 no.
பாருங்க, இந்த ஆளை பார்த்தா எல்லாருமே கேட்கறது, இந்த ஆளை பார்த்தா எல்லாருமே கேட்கறது. இந்த மூஞ்சி ராசி அப்படி மூஞ்ச காட்டுங்க. இந்த மூஞ்ச பார்த்தா எல்லாரும் கேட்குறாங்க பாகிஸ்தானியான்னு. ஓகே, நான் முன்னா சொன்னது போல் இந்த மலை தொடர்களெல்லாம் வந்து இன்னும் 500-600 வருடங்கள் அழியக்கூடிய சாத்தியம்னு சொன்னேன் தானே. அது ஏன்னு சொன்னால் பாருங்கள், இந்த மலைப்பகுதிகள் வந்து அந்த தண்ணீரெல்லாம் ஒழுகி ஒழுகி வந்த மாதிரி அப்படி வால்காய் மாதிரி கால்வாய் மாதிரி அமைக்கப்பட்டிருக்கு பாருங்கள். இந்த சைட் வியூவை பாருங்கள் எப்படி இருக்குன்னு சொல்லி.
நாங்கள் வந்து இப்போ ஈனிக்கு இருந்து வேறையா போகணும். போகிறதுக்கு முன்னுக்கு பாருங்கள், இந்த வேனை பாருங்கள், வேனில் மேலே கூரையில எல்லாம் ஏறி கொண்டு போய்த்து கொண்டிருக்கிறாங்க. பாருங்கள் எப்படி இருக்குன்னு சொல்லி வேறு லெவல் ஃபன்ங்க. அவங்க பாருங்க பின்னுக்கு தொங்கி கொண்டு கூட போகிறாங்க இந்த இடத்துல. அதாவது ரைகோட்னு சொல்லக்கூடிய இடத்துக்கு தான் வந்திருக்கிறோம். இந்த ரைகோட்டிலேருந்து நேராக போனோம்னு சொன்னால் கில்கிட்டாம். அதே போல் வல சைடில் திரும்பினோம்னு சொன்னால் fairy meadows, அதாவது தேவதைகளின் புல்வெளின்னு சொல்லக்கூடிய அந்த இடம் தான். நாங்கள் இதில் வந்து வல சைடுக்கு பிரிஞ்சு போகணும். 2 நாளைக்கு வந்து நாங்கள் அந்த சைடில் தான் இருக்க போகிறோம். ராய்கோட்னு சொல்லக்கூடிய இடத்துல தான் இருக்கிறோம். அப்படின்னா போயிட்டு பார்ப்போம் எப்படி இருக்குன்னு சொல்லி. இந்த இடத்த பாருங்கள் எப்படி இருக்குன்னு சொல்லி. குளிர் காற்று அடிச்சு கொண்டே இருக்குது இந்த இடங்கள்ல. நான் இன்னும் ஜெக்கெட் போடலை, எனக்கு அந்த அளவுக்கு இன்னும் குளிரலை. ஆனால் குளிர் காற்று அடிச்சு கொண்டே இருக்குது. அதே போல் முன்னுக்கு வியூவை பாருங்கள், மலை தொடர்கள் இப்படியே இருக்குது, நிறைய மலை தொடர்கள் இருக்குது. இதில் ஒரு மலை தொடருக்கு தான் இன்னைக்கு ஹைக் பண்ண போகிறோம். அதாவது மலை ஏற்றம் வந்து ஏற போகிறோங்க. அதாவது 2 ஹவருக்கு மேலே ஏறணும்னு சொல்லியிருக்காங்க. ஒரு நல்ல எக்ஸ்பீரியன்ஸ். இவ்வளோ நாளும் ஸ்ரீலங்காவில் வந்து நாங்கள் கேம்பிங் அதே போல் ஹைக்கிங் எல்லாம் செஞ்சுருந்தோம். இன்னைக்கு முதல் தடவாக ஒரு வெளிநாட்டு பயணத்தில், அதாவது பாகிஸ்தானில் வந்து ஹைக்கிங் ஒன்று செய்ய போகிறோம். உண்மையுமே வெரி எக்ஸைட் ஆகிக்குது. ரொம்ப ஆவலோட எதிர்பார்த்து கொண்டிருக்கிறேன். அவள் போக போக பார்ப்போம். கட்டாயம் வீடியோ முழுமையாக பார்த்துருங்க, ஸ்கிப் பண்ண வேணாம். நான் வந்து என்னோடய பிரதரை வந்து 2 days right, we gonna miss you.
Yeah, Jaglot. I miss you. I miss you. This Friday, Saturday, Sunday, Monday, Monday.
Where you will go then for 2 days? Monday you will come again.
Yeah.
Okay okay. நாங்கள் வந்து 2 நாளைக்கு வந்து மேலே ஃபேரி மெடோஸ்னு சொல்லக்கூடிய இடத்துல தான் இருக்க போகிறோம். இப்போ எங்களோட பிரதரை வந்து 2 நாளைக்கு மிஸ் பண்ண போகிறோம் தான் சொல்கிறேன் நான். Okay, we will see you again.
Thank you. Thank you. I miss you.
Miss you too bro. இப்போ அவரை வந்து நாங்கள் ஈனிக்கு இருந்து இப்போ அப்படின்னா அவர் இங்கனிக்கு இருந்து போகிறாரு. போயிருந்தா நாங்கள் 2 நாளைக்கு வந்து அந்த ஃபேரி மெடோஸ்னு சொல்லக்கூடிய இடத்துல தங்கிட்டு தான் அப்படியே வரப்போகிறோம். அப்படின்னா வீடியோ முழுமையாக பாருங்கள். யாராவது சப்ஸ்கிரைப் பண்ணால் பார்த்து கொண்டிருக்கிறீங்க சொன்னால் கட்டாயம் சப்ஸ்கிரைப் பண்ணி பெல் பட்டனை தட்டி விடுங்க. ஓகே, நாங்கள் போக போகிற அந்த 4x4 jeep தான்ங்க இது பாருங்கள். இதில் தான் இந்த ரோட்டில் அப்படியே போக போகிறோம்னு சொல்கிறான். பாருங்கள், பச்சை கலர் ஜீப் வந்து வேறு லெவலாக இருக்குது. அந்த டயர் ஷேப்பெல்லாம் பாருங்கள்.
சின்ன டயர் இதுல இருக்குது. அது பிரிட்டிஷ் இதுல போக
ஓகே, இதில் தான் போக போகிறோம். இதில் முன்னுக்கெல்லாம் பாருங்கள் எப்படி இருக்குன்னு சொல்லி. ஜா ஹாய், அஸ்ஸலாமு அலைக்கும். What's your name? Azeem Khan. Azeem Khan. I'm Arshad Mohammed. இப்போ இதில் தான் போக போகிறோம். இந்த ப்ரோவோட தான் போக போகிறோம். இதில் பாருங்கள், கேர்டன் ஒன்று மாதிரி இருக்குது. இல்லை ஆற்றுல உட்காந்து போக வேண்டியது தான். பாருங்கள் எப்படி இருக்குன்னு சொல்லி. இல்லை பின்னுக்கெல்லாம் கட்டி இழுக்கிற மாதிரி இருக்குது. ஜீப் டர்போ எக்ஸ்ட்ரா ஸ்பீட்னு சொல்லிக்குது. Queen of rock hills, rocky hills. Wow, எப்படி இருக்குன்னு சொல்லி பாருங்க. ஓகே, நாங்கள் வந்து இப்போ ஈனுக்கு இருந்து போயிட்டு கொண்டிருக்கிறோம். பாருங்கள், இந்த 4x4 ட்ரக்கில் தான் போயிட்டு கொண்டிருக்கிறோம்.
ரோடெல்லாம் ரொம்ப பயங்கரமான ரோட் தான். இப்படி தான் இருக்க போகுது ரோடு எல்லாமே. இந்த ரோட்டில் தான் போகிறோம் பாருங்க. 4x4 இப்படி குன்றுங்குழியுமா தான் காணப்பட போகுது. சுமார் 16 கிலோமீட்டர் இப்படி தான் போகணுமா.
ஓகேங்க, பயணத்தை வந்து இப்போ இன்னைக்கு ஆரம்பிச்சாச்சு.
அதே போல் இன்னைக்கு வந்து எங்கள்கிட்ட தாரிக் ப்ரோ மிக்கிறாரு. தாரிக் ரைட்? தாரிக். ஓகே, இவர் தான் எங்களோட ட்ராவல் கைடாக வர போகிறாரு. நெக்ஸ்ட் 2 டேக்கு வந்து இவர் தான் ஈக்க போகிறாரு. Say hi to Srinagar. Okay, அதே போல் இவர் தான் எங்களோட டிரைவர்.
ஃபெரி மெடோஸ் வந்தீங்க.
ஹாய். ஓகே,
மிக டேஞ்சரஸான அபாயமான
இந்த ரோட் வந்து வேர்ல்ட்லேயே வந்து ரொம்பவே பயங்கரமான பாதையாக தான் இருக்குது பாருங்க. சொல்லக்கொள்ளே நிறைய கல்லுகள் எல்லாம் இன்னைக்கு விழுந்து தான் காணப்படுது பாருங்க.
இங்கதான் நான்
ஓகே பாருங்க, எவ்வளோ கஷ்டமான பாதைன்னு சொல்லி கீழே நான் முன்னுக்கு இருந்து கீழே பிடிச்சி கொண்டு இருக்கிறேன். உங்களுக்கு எப்படி பார்க்கக்கூடிய மாதிரி இருக்கு பாருங்க. ஓ, ரொம்ப கஷ்டமான பாதைங்க பாருங்க இப்படி இருக்குன்னு சொல்லி பாருங்க. குன்றும் கொல்லியுமா எவ்வளோ பெரிய இதா இருக்குன்னு சொல்லி. அப்பா, அப்படியே மேலே பாருங்க வியூவை எப்படி இருக்குன்னு சொல்லி பாருங்க. அப்பா ஓ அப்பா எப்படி இருக்குன்னு சொல்லி பாருங்க. ரொம்ப கஷ்டமான ஒரு வேர்ல்ட் மோஸ்ட் டேஞ்சரஸ் ரோடுன்னு கூட சொல்லலாம். பாருங்க, இந்த இடத்துல ஒரு குதிரை ஒன்று வச்சுக்கிட்டு ஒருத்தர் இருக்காரு பாருங்க. குதிரை பாருங்க எப்படி இருக்குன்னு சொல்லி. கீழே விழுந்து அவ்வளோதான்.
பாருங்க எப்படி ரோட்னு சொல்லி. வாப்பா, வாழ்க்கையே வெறுத்து போகுது. எந்த ஒரு அழகான விடயங்களையும் பார்ப்பதற்காக வேண்டி பல தூரங்கள், பல கஷ்டங்கள், பல தடைகளை தாண்டி தான் ஆகணும். அந்த வகையில இவ்வாறு கஷ்டங்களை தாண்டி போயிட்டு பார்ப்போம் அந்த இடம் அந்த அளவு வேர்த்தா இருக்கான்னு சொல்லி. பாருங்க, இப்ப அங்கிருந்து அப்படியே வந்தோம். இதான் நாங்கள் வந்த ஜீப் இந்த ரோட்ல தான் போகணும். பாருங்க, இன்னைக்கெல்லாம் கல்லெல்லாம் விழுந்திருக்கு. இந்த சைட்ல பாருங்க, பெரிய ஒரு பாதாள குழிங்க. ஐயோ எப்படி இருக்குன்னு சொல்லி பாருங்க. இது ஒரு வியூ பாயிண்ட். இன்னைக்கு இருந்து நிறைய பேர் வந்து போட்டோஸ் எடுப்பாங்களாங்க. பாருங்க எப்படி இருக்குன்னு சொல்லி. பின்னுக்கெல்லாம் அப்படியே பாதாள குழிங்க. ஓ பாருங்க jeep. Sri Lanka. Yeah,
How was the experience? Good?
Thrilling, man.
thrilling. <laughs>
You guys from?
We are from Pakistan.
Pakistan, okay.
Pakistan.
AJ travel.
AJ Travel.
Travel.
இவன் வந்து மேல இருந்து
பாருங்க அவங்களோட 4x4. Yeah, thank you. பாருங்க அவங்களோட எக்ஸ்பீரியன்ஸ் தான் சொல்லியிருந்தாங்க மேல. வெரி த்ரில்லிங்னு சொல்லியிருந்தாங்க. Very excited. வாழ்க்கையில ஃபர்ஸ்ட் டைம்ல வெளிநாட்டுல ஒரு பையனை வந்து இப்படி ஒரு இடத்துல எக்ஸ்பீரியன்ஸ் பண்றது வேற லெவல் ஃபன்னா இருக்க போதுங்க உண்மையிலுமே.
பாருங்க பாதாள குழி. பாருங்க முன்னுக்கு ஒரு ஜீப் ஒன்று அதே வந்துருச்சு. கீழே பாருங்க எப்படி இருக்குன்னு சொல்லி. ஐயோ ரொம்பவே பயமா இருக்கு, பாதாள குழி மாதிரி இருக்கு. நான் பார்க்கல. வா பாருங்க எப்படி பாதைகள் வந்து எவ்வளோ கஷ்டமான பாதைகள்னு சொல்லி பாருங்க. அதே போல் 2 ஜீப் வந்து என்ன சொன்னால் ரொம்பவே கஷ்டம். பாருங்க இந்த இடத்த பாருங்க, ஐயோ கீழே பாருங்க, பாருங்க இந்த இடத்த எவ்வளோ கஷ்டம்னு சொல்லி. ஐயோ பாருங்க கீழே விழுந்தா முடிஞ்சு. How many years will tell? 5 years. 5 வருஷம் எக்ஸ்பீரியன்ஸ் இந்த ரோட்டில் இந்த வாகனத்தை ஓட்டி 5 வருஷம் எக்ஸ்பீரியன்ஸ்னு சொல்கிறாங்க. இப்போ பாருங்க வீடியோ.
பாருங்க எவ்வளோ பயங்கரமான ரோடுன்னு சொல்லி, ஐயோ நான் வேற தொங்கல் உட்காந்துக்கிறேன், உயிரே போயிட்டு வருதுன்ற சொல்லலாம். பாருங்க, ஐயோ போயிட்டு சேர்ந்தாலே போதுங்க. இப்படி நிறைய பேர் வந்து இந்த இடங்களுக்கு வர பயப்படுவாங்கன்னு கேள்விப்பட்டிருக்கேன். ஆனால் ஏன்னு இப்போ தான் ஒன்றா டைம் பார்க்குறேங்க. வேற லெவல். ஓகே மக்களே, நாங்கள் வந்து இப்போ அந்த ஃபேரி மோடர்ஸ்னு சொல்லக்கூடிய இடத்துக்கு வந்துட்டோம். இந்த இடத்துல இருந்து மேலே ஹைக் பண்ணி போகணும். ஆனால் இந்த வீடியோ வந்து ரொம்பவே பெருசாக இருக்கிறதால நான் இன்னைக்கு அந்த வீடியோ முடித்துக்கொள்கிறேன். கட்டாயம் இந்த வீடியோ உங்களுக்கு பிடிக்கும்னு நம்புகிறேன். ரொம்பவே பயங்கரமான பாகிஸ்தானில் அதே போல் உலகத்தில் மிகவும் பயங்கரமான பாதையில் தான் இந்த ஜிப் வண்டியில் வந்து நாங்கள் சவாரி செஞ்சு வந்திருந்தோம். இப்போ இன்னைக்கு இறங்கிட்டோம், இங்கேருந்து போக போகிறோம். அந்த காணொலியை வந்து அடுத்த காணொலியாக பாருங்கள். இன்னொரு வீடியோவை நான் தொகுத்து வழங்குறேன். ஏன்டா இன்னைக்கு அந்த வீடியோ வந்து ரொம்பவே லென்த்தாக இருந்துச்சு. இப்போ பாருங்கள், இப்படி தான் ஃபுல்லாக எனக்கு கிட்டலாம் பாருங்கள் இப்படி இருக்குது. இப்போ இப்படியே நடந்து போயிட்டு அங்கே தான் போக போகிறோங்க. மேலும் உங்களை பார்க்குறதுக்கு ரொம்ப இன்ட்ரெஸ்ட்டாக இருக்குது, எனக்கும் ஆவலாக இருக்குது. கட்டாயம் அடுத்த காணொலியில் முழுமையாக பாருங்கள். இந்த காணொலியை முழுமையாக பாருங்கள். உங்களோட ஃப்ரெண்ட்ஸ் எல்லாம் ஷேர் பண்ணுங்கள். இப்படி ஸ்ரீலங்காவில இருந்து வந்து பாகிஸ்தானில் எக்ஸ்ப்ளோர் பண்ணுற 4 பொடியங்க இப்படி செய்கிறாங்கன்னு சொல்லி உங்களோட ஃப்ரெண்ட்ஸுக்கும் ஷேர் பண்ணுங்கள். கட்டாயம் இந்த வீடியோ வந்து மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணி பெல் பட்டனை தட்டி விடுங்க. அப்படின்னு அடுத்த காணொலியை கட்டாயம் மறக்காமல் வெயிட் பண்ணுங்க, வெயிட் பண்ணி பாருங்கள். ஓகே மக்களே, பாய்.